ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அழகான ஒரு பூ பூத்துருக்காங்க. இந்த சைடு எல்லா இடத்துலையும் மொட்டு வச்சுட்டாங்க. இந்த இந்த செடியை மட்டும் பாருங்கள், எவ்வளோ நல்ல செழிப்பாக இருக்காங்கன்னு. இதையும் கட் பண்ணதான் ஒயிட் ரோஸும் கட் பண்ண இடத்துல நல்லா தளிர் வந்து மொட்டு வச்சுட்டாங்க, பூ பூத்துட்டாங்க. பக்கத்தில் மஞ்சள் ரோஸும் இப்போ வந்துட்டாங்க. செடிகளுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றுறது தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மண்ணை கிளறி விடுறது, அந்த ஒரு வேலை பார்க்குறது. இலைகளை வந்து காஞ்சிருச்சுன்னா டக்குன்னு வந்து கிள்ளி அதை எடுத்துருங்க, கட் பண்ணி எடுத்துருங்க. அது லேசாக முனையில் தானே காஞ்சிருக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுறாதீங்க. ஃபுல்லாக அது காயிற வரைக்கும் இருந்துச்சுன்னா மற்ற இலைகளும் காய ஆரம்பிச்சிருது. இப்போ நான் அவ்வளோ கட் பண்ணி விட்டுருந்தேன். சில இலைகள்லாம் காஞ்சிக்கிட்டு தான் எனக்கு இருக்குது. அதை எல்லாத்தையும் நான் அப்படியே எடுத்து விட்ருவேன். உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்காண்டி தான் அதை விட்டு வச்சுருக்கேன். அப்போ நம்ம கட் பண்ணாதான் அந்த இடத்துல இருந்து ஒரு தளிர் வந்து உங்களுக்கு மொட்டு வைக்கும். செடி ஃபுல்லாக இலைகளாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம்னா நம்ம பூ எடுக்க முடியாது. இலைகள் எல்லாம் தொட்டிலே நம்ம போட்டு விட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஹீட்டு தாங்குற அளவுக்கு ஒரு ஒரு அழகான ஒரு இதாக இருக்கும். ஒரு சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். கீழே எதுவுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டு விட்டுறலாம். மேலே வந்ததுக்கு கொஞ்சம் காய்கறியும் எடுத்திருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் அதுவும் வாளியில் எடுத்துகிட்டு போகிறேன். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் காய்கறிகள் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பச்சை மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் போதும், அவ்வளோதான் போட்டு வச்சுருக்கேன். இந்த வெயிலை மட்டும் சமாளிச்சிட்டோம்னா, செடிகளை காப்பாற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வந்துடுவாங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் மெனக்கெட வேண்டியது இருக்குது செடிகளை பார்க்குறதுக்கு. ஏன்னா இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ கட் பண்ணி விட்டோம், அடுத்தடுத்த இலைகள் வந்து காய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் கட் பண்ண இடத்துல வளர்ந்தது வந்து மொட்டு வச்சுட்டாங்க பாருங்க. அது கரெக்டாக வளர்ந்து மொட்டு வச்சுட்டாங்க. அந்த நம்ம டல்லாக இருக்கிற இலைகள் வந்து கொஞ்சம் பழசானவங்க, அதை அப்படியே கட் பண்ண இலைகளை எடுக்கும் போது புது தளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இந்த மஞ்சள் ரோஸ்லேயும் பாருங்கள், நான் கட் பண்ணதுக்கப்புறம் தான் புது தளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன மொட்டும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாடி வெயில் வேறு ஒன்று, அவங்க தாக்கு பிடிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் ரோஸ் எப்போயுமே நல்ல வெயிலில் தான் பூ பூக்குன்னு சொல்லுவாங்க, மல்லிகைப்பூ இதெல்லாம். ஆனால் இப்போ இருக்குது, இப்போ அடிக்கிற வெயில் அப்பாடி ஒரு மாதிரி கனறுது. காலையிலே வேர்க்க ஆரம்பிச்சிருது, அந்தளவுக்கு வெயில் அடிச்சிருக்கு. செடிகளுக்கு மட்டும் நல்லா தண்ணி ஊற்றிடுங்க, மாடி தோட்டம் வச்சுருக்க எல்லாருமே.
குளுமையாக ஒரு மாதிரி, அது எப்படி சொல்கிறதுன்னா, தண்ணி ஊற்றுறதோட கொஞ்சம் குளுமையாக வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், கொஞ்சம் வெந்தயம் கலந்த தண்ணியை வந்து ஊற வச்ச தண்ணியை கொடுத்துட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அந்த செடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு நல்லாயிருக்கும். நம்ம பழங்கள் சாப்பிட்றோம்ல, அந்த தண்ணி நேற்று ஃபுல்லாக தர்பூசணி சாப்பிட்டதில்ல, அதை எடுத்து போட்டு கொஞ்சம் ஊற வச்சு அந்த தண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்போ அளவு தண்ணியை விட உங்களுக்கு வந்து கொஞ்சம் குளுமையும் தே தேவைப்படுது. அந்தளவுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் செடிகள்லாம் நல்லா இருக்காங்க. இன்னும் நான் அந்த சைடு கொஞ்சம் எடுக்கலை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்குருவோம். நாளைக்கு ஒரு டிப்போட பார்ப்போம், டிப்ஸோட.